தொகுதி மறுசீரமைப்பு பற்றி நமதுரிமை காக்கும் கட்சியின் கருத்து என்ன?
தொகுதி மறுசீரமைப்பை பற்றி என்கிட்ட கேட்டிருக்கீங்க. எழுபத்தி ஆறில் இந்திரா காந்தி அம்மையார் வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் தள்ளி வச்சாங்க. அதுக்கப்புறம் வாஜ்பாய் அவர்கள் வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் தள்ளி வச்சாங்க. இப்போ நடைமுறைப்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தையே எங்கேயுமே எழல. இந்த சமயத்தில் போய் அந்த பிரச்சனையே கையில் எடுக்கிறது ஒரு திமுகனுடைய மடைமாற்றும் அரசியலினுடைய உச்சகட்ட சூழ்ச்சி. நிலைமை எப்படி இருக்கு? ஒரு நாளைக்கு ஒரு குற்றங்கள் போக ஒரே நாளில் பல குற்றங்கள், பல பாலியல் குற்றங்கள், பல கொலைகள், கொள்ளைகள், சாலைகள் மகா மட்டமான முறையில் பராமரிப்பு. ஒரு நீதியரசரே சொல்றார், மதுரை கோவில் நகரமாக இருந்த மதுரை வந்து இன்னைக்கு குப்பை நகர் மதுரை நகரமாக இருக்கின்ற அளவுக்கு விமர்சனம். எங்கே பார்த்தாலும் விலைவாசி உயர்வு, ஒன்றுமே சட்டம் ஒழுங்கு, அதெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இத்தனை அவ்வளோத்துக்கு மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லை, செவிலியர்கள் இல்லை, எங்கே போனாலும் பிரச்சனையாக இருக்குது. இந்த நிலையை மடைமாற்றம் செய்வதற்கு இவர்கள் இந்த சூழ்ச்சியை செய்வது ஏழு எட்டு கோடி தமிழக மக்களுக்கு செய்யும் மிகப்பெரிய துரோகம் என்பதை மனதில் கொள்ளணும். ஏன்னா இப்போ எதுக்கு இப்போ தேவையே இல்லையே. இப்போ ஜனத்தொகை எடுத்தா கூட இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகள் ஆகும். அந்த சமயத்தில் உடனடியாக மோடி அவர்கள் செய்ய முடியாது. ஆனால் மறுவரை செய்யறதுனால இந்த ஆட்சிக்கு, மத்திய ஆட்சிக்கு அது பாதகமா சாதகமான்னு அவங்க உணர்ந்து வேண்டும் என்றால் மீண்டும் ஒரு பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ இருபத்தஞ்சு வருஷமோ தள்ளி வைக்க மிகப்பெரிய வாய்ப்பு உண்டு. அதனால இந்த சமயத்துல இந்த சிந்தனையை விட்டுட்டு உங்களுடைய கவனத்தை நிர்வாகத்தில் செலுத்த கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கூட பாருங்க, ஒரு ஏழு மா மாநிலத்துக்கு தன்னுடைய பிரதிநிதிகளை கனிமொழி, ராஜா போன்றவர்களை அனுப்பிச்சிருக்காரு, வேலு அவர்கள்லாம் அனுப்பிச்சிருக்காரு. தயவு செஞ்சு அத்தனை நிர்வாகம் முதல்ல தமிழ்நாட்டை பாருங்க, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை தமிழ்நாட்டை பாருங்க. அகில இந்திய அரசியல பித்தலாட்டம் பண்றது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்ப நீங்க அனுப்பிச்சிருக்கீங்க, அதுல ஆந்திரா, தெலுங்கானா, வெஸ்ட் பெங்கால் ஒருங்கிணைந்த ஆந்திரா, இதனுடைய ஜனத்தொகை எக்கச்சக்கங்க. தமிழ்நாட்டை விட ஏறத்தாழ ஒன்றரை ரெண்டு மடங்கு பதினாலு கோடி ஜனத்தொகையை கொண்ட ஆந்திரால போய் நீங்க இந்த இவங்களுக்கு அழைப்பு கொடுத்தீங்கன்னா வருவாங்களா? அவங்களுக்கு ஜனத்தொகை மூலமா வாக்கு அந்த வரைமுறை செய்தாதான் அவங்களுக்கு ஆதாயம். அது கூட புரியாம ஒரு என்னன்னு சொல்ற ஒரு பதட்டத்துல என்னமோ தமிழக அரசு செய்ய வேண்டும் என்று செய்து கொண்டிருப்பதை நிறுத்தி கொள்ளணும். ஏன்னா சட்டம் தன் கடமையை செய்யும். எண்பத்தி ரெண்டாவது விதிப்படி என்ன இருக்கோ அதன்படி சட்டம் செய்து யாரும் தான் நீங்களே பிரதமர் ஆனாலும் அந்த பணியை தான் செய்யணும். அது இன்றைக்கு செய்ய போறோமா, கடந்து காலம் கடந்து செய்ய போகின்றோமா என்பதுதான் கேள்வி. அது இப்ப அந்த கேள்வி எழவே இல்லை. அதனால இப்ப தயவு செய்து உங்களுடைய மடைமாற்றம் அரசியலை நிறுத்திவிட்டு உங்களுடைய நிர்வாகத்தை நோக்கி பயணிக்க கேட்டுக்கொள்கிறேன்.